கட் பண்ணி போடு.
ஆ ஆ ஆ.
எல்லா அரசு அலுவலகத்திலும் உங்க போட்டோ கௌரவமா வைக்கிறீங்க. ஆனா இதுவும் நீங்க தான் அதிக வருமானம் இருக்கிற இடம். ஆனா நீங்க ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க?
அதுக்கு உங்களுக்கு நாங்க வைக்கிறோம்.
இதோ பாரு இருக்கு லேடிஸ், அதாவது
உங்களை பெருமைப்படுத்துற
ரெக்கார்டு போயின்னு.
அப்படி இல்ல, உங்க போட்டோ வந்து இந்த இடத்துல வந்து நீங்க அதிகமா வைக்கணும். எல்லா சாராய கடையிலயும் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த பாட்டில் கடை இருக்கணும். நீங்களும் வச்சு உங்க போட்டோ வந்து பெருமைப்படுத்திக்கோங்க. இன்னும் ஏன் கூட்டுறவு சொசைட்டில இல்ல மத்த மத்த எல்லா ஆபீஸ்லயும் வைக்கிறீங்க, இங்க மட்டும் ஏன் வைக்க மாட்டீங்க? வெக்கமாக்குதா? ஏன் வெக்கப்படணும்? வைங்க இங்கேயும். அதனால நாங்க வச்சுட்டு போறோம். இந்த பாரு, நாங்க ஒட்டிட்டு போறோம், நாங்க வைக்கிறோம். இனிமே இதை யாராவது தெரிஞ்சவங்க கிழிச்சு போட்டாலும் மறுபடியும் வந்து ஒட்டுவோம்.
டெய்லியும் விட்டுவோம்.
அரசே சாராயத்தை விற்கிறதுக்கு எவ்வளவு மும்முரமா டார்கெட் போட்டு எங்க தமிழக பெண்களோட தாலி இருக்கிறது மட்டும் இல்லாம அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலும் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத எதிர்த்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சப்போ அதுக்கு நீங்க ஜனநாயக முறைப்படி அனுமதி கொடுக்காம அதை முடக்கணும், ஜனநாயகத்தோட கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நெரிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட மாநில தலைவர்ல இருந்து நிர்வாகிகள் அத்தனை பேரையும் நீங்க வீடு பூந்து கைது பண்றது, ஹவுஸ் அரெஸ்ட் பண்றது, வறுமொழியில அரெஸ்ட் பண்றது, நிறைய பேரை மண்டபத்துல அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய அராஜகங்களை நீங்க பண்ணீங்க. இப்போ எங்க மாநில தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வரும் வாரங்கள்ல TASMACல முதல்வரோட படத்தை எங்களோட மகளிர் நிர்வாகிகள் போய் ஒட்டுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு இங்க ஒட்டுமொத்த காவல்துறையும் என்ன பண்றீங்க அப்படின்னா, எல்லாரும் போய் TASMACக்கு காவல் இருக்கீங்க. ஏங்க காவல்துறை அதிகாரிகள் நீங்க ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியா நீங்க வரணும்னா அதுக்கு நீங்க எவ்வளவு எக்ஸாம் எழுதணும், அதுக்கு எவ்வளவு பெரிய பிசிக்கல் டெஸ்ட் இருக்கு. இப்படி எல்லாம் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல வந்து காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அப்படி இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை சாராய கடைக்கு கொண்டு போய் காவல் உட்கார வச்சிருக்கு இந்த தமிழக அரசு. அப்போ நீங்க அந்த நீங்க தான் தமிழக அரசுல எல்லாத்துலயும் உங்க ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறீங்க, முதல்வரோட படத்தை ஒட்டிக்கிறீங்க. அப்ப தமிழக அரசு நடத்துற TASMAC தானே, TASMACக்கு அப்ப நீங்க தானே ஓனர். இது மட்டும் இல்லாம இந்த TASMACக்கு சப்ளை பண்ற ஆலைகள் எல்லாமே உங்க திமுக கட்சிக்காரங்க தான் பெரும்பாலும் வச்சிருக்காங்க. அப்ப அப்படி பார்த்தாலும் உங்களோட படத்தை தான் அங்க ஒட்டணும். எதுக்குங்க உங்க படத்தை ஒட்டுறதுக்கே இந்த குதி குதிச்சுக்கிட்டு ஒட்ட விடாம நீங்க வந்து தடுக்கிறீங்க? ஒட்ட போற மகளிர் நிர்வாகிகள் மேல அத்தனை பேர் மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கிறீங்க, ரிமாண்ட் பண்ணிருக்கிறீங்க பதினஞ்சு நாளுக்கு மேல மகளிர்கள் நிறைய பேரை. எதுக்குங்க இவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு பேர் தாங்க பாசிசம். ஒரு பாசிச திமுக அரசு இங்க வந்து தமிழக மக்களோட குரல் வலையை நெரிக்கலாம், திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு தமிழர்களோட அடையாளம் இல்லாம ஆக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு காலமும் நடக்க போறது கிடையாது. இன்னைக்கு இந்த திமுக, இந்த பாஜக எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேலி பண்ண திமுக, நீங்களே எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோட படத்தை எடுத்துட்டு போய் ஊர் ஊரா போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்கீங்க பாருங்க, அங்க இருக்கு பாஜக தெரியுங்களா? இதுல தெரியுது திமுக பாஜகவை பார்த்து எந்த அளவுக்கு பயந்து இருக்கு அப்படின்னு.